ඔබ ගෙවන කිසිදු බදු මුදලක රුපියලක්වත් දේශපාලන අධිකාරිය වංචා කරන්නේ නැහැ, නාස්ති කරන්නේ නැහැ කියන සහතිකය දෙන්න. අපේ රටේ බදු පිළිබඳව තියෙන ආකල්පය මොකක්ද?
பொதுமக்களின் ஒவ்வொரு ரூபாவையும் பாதுகாப்பதற்காக ஜனாதிபதியின் செலவினங்களை கூட இன்றளவு குறைத்து வருவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
එක පැත්තකින් තියෙනවා.
தேசிய வரி வாரத்தை முன்னிட்டு ஜனாதிபதி செயலகத்தில் இன்று இடம்பெற்ற ஆரம்ப நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார்.
අනිත් පැත්තෙන් තියෙනවා බදු මගහරිනවා කියන සාකච්ඡාව.
இங்கு தொடர்ந்து கருத்து வெளியிட்ட ஜனாதிபதி வரி செலுத்தும் அனைவரினதும் ஒவ்வொரு ரூபாவும் பாதுகாக்கப்படுவதை உறுதி செய்வதாக குறிப்பிட்டார்.
අනිත් පැත්තෙන් තියෙනවා බදු ගෙවීම විශාල ව්‍යාපෘති රාශියක් පිළිබඳ සාකච්ඡාවක් හරි කරදරකාරී ආදායම් සාකච්ඡාවක්.
பொதுமக்களின் பணம் வீணடிக்கப்படுவதை தடுப்பதற்கான முதல் முன்மாதிரி இது என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார்.
ඒ වගේම
மக்களுக்கு வினைத்திறனான பொது சேவைகளை வழங்க டிஜிட்டல் மயமாக்கல் அறிமுகப்படுத்தப்படும் என்றும் அரச இயந்திரங்களுக்குள் காணப்படும் கருப்பு பொறிமுறையை உடைத்து அனைவரும் சட்டத்திற்கு கீழ்ப்படியும் வகையில் ஒரு செயல்முறை உருவாக்கப்படும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டார்.
බදු මගහැරීම සඳහා වූ ඒජන්සි ආයතන පිළිබඳ තිබෙනවා. මග අරින්න වගේ ඒජන්සි වලත් ආයතන තිබෙනවා.
தேசிய வரிவாரம் இன்று முதல் ஆரம்பமாகிறது.
මේ සියල්ල ඇති වී තිබෙන්නේ අපේ රටේ මේ බදු එකතු කර ගැනීම සඳහා තියෙන පරිපාලන යාන්ත්‍රණයක්
வரிசக்தி என்ற பெயரில் வரிவாரத்தை செயற்படுத்த அரசாங்கம் முடிவு செய்துள்ளதுடன் இன்று முதல் எதிர்வரும் ஏழாம் தேதி வரையான வாரத்தில் வரி செலுத்துதல் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த எதிர்பார்க்கப்படுவதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது.
සහ බදු වලට සිදු වූ විනාශයන් පිළිබඳ තියෙන සමාජ අවබෝධයත් සැලකිය යුතු ප්‍රමාණයකින් මේ තත්ත්වය ඇතිවීම සඳහා බලපෑම් කරලා තියෙන කියලා අපි
இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிதியாண்டுக்கான உள்நாட்டு இறைவரி திணைக்களத்திற்கு தொடர்புடைய வரி செலுத்தும் அறிக்கைகளை சமர்ப்பிப்பது உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் இணையதளம் ஊடாக பிரத்தியோகமாக செய்யப்படும்.
ඒ නිසා අපේ අපේක්ෂාවක් වුණා මේ සියලු ක්ෂේත්‍රවල බදු ගෙවන්න.
மேலும் இந்த இணையதளம் இன்று காலை பொதுமக்களுக்காக அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. அதன்படி ஜனாதிபதியின் பங்கேற்புடன் முதலாவது வரி அறிக்கை உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் இணையதளத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது.